Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 7ஆம் பாகம் 2ஆம் அத்தியாயம், குரு சிஷ்ய உறவு. அதில் சமஸ்கிருத ராவும் தமிழ் ர ராக்களும். அ காரம், ஈ காரம், க காரம் என்று சொல்கிறார் போல ர காரம் என்று சொல்லக்கூடாது. ரேபம் என்றே அந்த எழுத்துக்கு மட்டும் தனி பெயர் கொடுத்திருக்கிறது. மிருதுவான சப்தமாக இல்லாமல் கொஞ்சம் முரட்டு சப்தமாக இருப்பது ரேபம் என்று விளக்கம் கொடுத்திருக்கிறது. இதிலிருந்து லிங்குவிஸ்டிக்ஸில், செமன்டிக்ஸில், அதாவது பாஷா சாஸ்திரத்தில் ஒரு பெரிய விஷயம் அகப்படுகிறது. என்னவெனில், தமிழில் இடையினம் என்பதைச் சேர்ந்ததாக ர என்று ஒரு மிருது சப்தமான எழுத்தும், வல்லினத்தைச் சேர்ந்ததாக ர என்று ஒரு முரட்டு சப்த எழுத்தும் இருக்கின்றன. பேச்சு வழக்கில் சின்ன ர, பெரிய ர என்கிறோம். தமிழிலும் தமிழைப் போல் திராவிட பாஷைகளிலேயே இன்னொன்றான தெலுங்கிலும்தான் வல்லின ர உண்டு, சமஸ்கிருதத்தில் கிடையாது என்று பொதுவாக நினைத்து கொண்டிருக்கிறோம். பாஷா சாஸ்திரஞர்கள், மொழியியல் வல்லுநர்கள் கூட அப்படி சொல்வதாக பார்க்கிறேன். வாஸ்தவத்திலோ சமஸ்கிருத ர சப்தம் தமிழில் உள்ள இடையின ர வுக்கும் வல்லின ர வுக்கும் மத்தியிலே உள்ள சப்தமே ஆகும். வார்த்தை ஆரம்பத்தில் வருகிற போது இடையின மாதிரியும் மத்தியில் வருகிற போது வல்லின மாதிரியும் அது துவனிக்கும். தமிழில் இடையினர வல்லினர இரண்டுமே வார்த்தையின் ஆரம்ப எழுத்தாக வராது. ர ரா ரி ரீ ரௌ வரை எந்த எழுத்துமே வார்த்தை ஆரம்பத்தில் வராது. ரவிலும் இதே போல்தான். வல்லின ர விஷயம் சரிதான். ஆனால் இடையின ரவில் ஆரம்பிப்பதாக அநேக வார்த்தைகள் இருக்கிறதே என்று நினைக்கலாம். வாஸ்தவத்தில் அந்த வார்த்தைகள் எல்லாமே சமஸ்கிருதம் முதலான பிற பாஷைகளிலிருந்து எடுத்துக்கொண்டதாகத்தான் இருக்கும். முறைப்படி அவற்றை தமிழில் எழுதும்போது ரவுக்கு முந்தி வார்த்தை ஆரம்பமாக ஈ உ ஆ இப்படி ஒரு எழுத்தை சேர்த்துத்தான் எழுதுவார்கள். ரகசியம், ராமன், லக்குவன், இராவணன், உலோகம், உலகம் என்கிறது கூட லோகம்தான். உரோமம், உருசி, அரங்கன், அரம்பை என்றிப்படித்தான் எழுதுவார்கள். ரஸ்தா, ரஜா, ரயில், ரிக்ஷா, ரோஜ்கார், ரோட் இத்தியாதி வார்த்தைகள் அந்நிய பாஷைகள்தான். தெலுங்கிலே சமஸ்கிருதத்திலிருந்து கடன் வாங்காமல் தெலுங்கு வார்த்தையாகவே ரவில் ஆரம்பிக்கிறதாக வார்த்தைகள் இருக்கின்றன. ய ர ல வ ள ல என்ற 6 இடையின சப்தங்களில் வ ஒன்றை தவிர பாக்கி ஐந்திலுமே அகாரத்திலிருந்து ஔகாரம் வரை, அதாவது ய யா இ யௌ வரை ல லா லி லீ லௌ வரை இப்படியே ர ள லவிலும் எந்த சப்தமும் தமிழ் வார்த்தைகளின் ஆரம்பத்தில் வராது. யா மட்டும் கொஞ்சம் விதிவிலக்கு மாதிரி. ஆர் என்பதை யார் என்கிறது, நான் என்பதை யான் என்கிறது. யாக்கை யாத்தல் தமிழ் தேசத்தின் சிறப்பு வாத்தியமான யாழ் யானை, இதை ஆணை என்பதும் உண்டு. இப்படி சிலது. தமிழறிஞர்கள் இயக்கர், யக்ஷகர், இயமானன், எஜமானன், இயமன், உயுத்தம் என்றுதான் ஏகாரத்தில் வார்த்தை ஆரம்பிக்காமல் எழுதுவார்கள். ருத்திரன், உருத்திராக்கம், ருத்ராட்சம் என்றெல்லாமும் பார்க்கிறோம். ரொம்பவும் வழக்கிலுள்ள உருவம் என்பது சமஸ்கிருத ரூபம்தான். க ச ட த ப ர என்ற 6 வல்லின எழுத்துக்களில் ட ட ட ர இரண்டிலும் தமிழ் வார்த்தை எதுவும் ஆரம்பிக்காது. டவில் தற்போது வழங்குகிற தமிழ் வார்த்தைகள் பிற பாஷை இரவல்தான். ங ஞ ந ந ம ந என்ற 6 மெல்லின எழுத்துக்களில் ங ந ந என்ற மூன்றிலும் வார்த்தை ஆரம்பிக்காது. ந ந இரண்டும் ஒரே சப்தமாகத்தானே இருக்கு, எதற்கு இப்படி இரண்டு எழுத்து என்று ரொம்ப பேருக்கு தெரியவில்லை. வாஸ்தவத்தில் அவை வித்தியாசமான சப்தங்கள்தான். ந என்கிறபோது நாக்கு நுனி பல்லும் மேலண்ணமும் சேர்கிற இடத்துக்கிட்டே பல் அன்னம் இரண்டையும் தொடணும். ந என்கிறபோது நாக்கு நுனி இன்னும் வளைந்து அன்னத்தின் உள்பக்கமாக மட்டும் தொடணும். அந்த என்று சொல்லி பாருங்கள். அப்போது இன் நில் நாக்கு எங்கே தொடுகிறதோ அங்கேதான் ந வரிசை பூராவிலும் தொடணும். அவன் என்கிறபோது இன்னில் நாக்கு தொடுகிற இடத்திலேயே ந வரிசை பூரா தொடணும். இது தமிழுக்கே உரியதான சப்தம். ந பல்லை நாக்கு தொடுகிற டென்டல், ந அன்னத்தை தொடுகிற செரிபிரல். தமிழில் மட்டுமே உள்ள நாவும் செரிப்ரல் மாதிரிதான். நாவுக்கும் நாவுக்கும் நடுவில் உள்ள இடத்தை தொட்டால் உண்டாகும் சப்தம். இடையின வல்லின ராக்கள் தமிழில் வார்த்தை ஆரம்பமாக வராது என்று சொல்லிக் கொண்டிருந்தேன். இரண்டுமே வார்த்தை மத்தியில், அதாவது இடையில் இடையினமாகத்தான் வரும். சமஸ்கிருதரா பொதுவாக நம்முடைய இடையின வல்லின ராக்களுக்கு இடைப்பட்ட சப்தம் எனலாம். அதிலும் வார்த்தை ஆரம்பத்தில் கொஞ்சம் மிருது இடையின மாதிரி துவனிக்கும். மத்தியில் வரும்போது ஜாஸ்தி வல்லின சப்தமாக இருக்கும். இங்கிலீஷ் கிறிஸ்டை கிறிஸ்து என்று வல்லின ரீ போட்டு சொல்கிற மாதிரியே தான் கிருஷ்ண என்பதையும் வல்லினமாக சொல்ல வேண்டும் என்று கூட ஒரு அபிப்பிராயம் கேள்விப்பட்டிருக்கிறேன். இங்கிலீஷில் பார்த்தால் வேர்ல்ட், கேர்ள் போன்ற வார்த்தைகளில் ஆர் சைலண்ட் என்று எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இன்னும் பெரும்பாலான வார்த்தைகளிலும் வெள்ளைக்காரர்கள் ஆரை ஒரே மழுப்பாக மழுப்பிக் கொண்டுதான் போவார்கள். ஆனாலும் கிறிஸ்ட் என்பது மாதிரி ராவை தெளிவாக உச்சரிக்கிற போது நம்முடைய வல்லின மாதிரியே சொல்வதால் தான் நாம் கிறிஸ்து என்பது. சமஸ்கிருதத்திலும் கிட்டத்தட்ட அப்படித்தான். அதாவது ர காரம் என்காமல் ரேபம் என்று சொல்லும் அக்ஷரம் ஒரு சமஸ்கிருத வார்த்தையாரம்பத்தில் வருகிற போது மிருது பண்ணி நம்முடைய இடையின மாதிரி சொல்ல வேண்டும். வார்த்தையின் நடுவில் அது வரும்போது வல்லினம் துணிக்கும்படி சொல்ல வேண்டும். இதை தெரிந்து கொண்டு சில பேர் நாராயண சுவாமி நடராஜன் என்று கையெழுத்து போட்டு கூட பார்த்திருக்கிறேன். இப்படி இரட்டை வித சப்தங்களாக ர மட்டும் இருப்பதால் தான், அது மட்டுமே பெக்கூலியராக இப்படி இருப்பதால் தான் மற்ற எழுத்துக்களை அகாரம் தகாரம் நகாரம் என்கிறது போல அதை காரம் சேர்த்து சொல்லாமல் ரேபம் என்பது. அந்த சப்தத்தின் ஒரு ரூபத்திலேயே காரமும் முரட்டுத்தனமும் சேரும்போது பேரில் வேறே காரத்தை சேர்த்து ரகாரம் என்று சொல்லி ஒரே உரைப்பாக்கிவிட வேண்டாம் என்று போலிருக்கிறது. ர பாபத்தை பொசுக்குவது. குரு என்பவர் சிஷ்யனுக்கு சித்தி தருகிறார் என்பதை க காட்டுகிறது. அவனுடைய பாபத்தை அவர் போக்குகிறார் என்பதை ர காட்டுகிறது. அக்னியை மூட்டி பஸ்மீகரம் பண்ணுகிறார் போல் இவனுடைய பாபத்தை அவர் பஸ்மமாக்கி விடுகிறார். ரம் என்பதுதான் அக்னி பீஜம். ஒரு ககாரமும் ஒரு ரேபமும் இரண்டு உகாரமும் சேர்ந்து உருவாகியுள்ள குரு என்ற வார்த்தையில் கவுக்கும் ரவுக்கும் விளக்கம் கொடுத்தாயிற்று. க சித்தி தருவது, ர பாபகரணம், பாபத்தை அக்னியாக பஸ்மம் பண்ணுவது. பஞ்சபூதங்களில் ஒவ்வொன்றின் சக்தியையும் உள்ளே அடக்கி வைத்து கொண்டிருப்பதாக 5 அக்ஷரங்கள் பீஜாட்சரங்கள் என்று, பீஜம் என்றால் விதை என்று தெரிந்திருக்கும். ஒரு சின்னூண்டு பீஜம் எப்படி ஒரு மகா விருட்சத்தை உள்ளே அடக்கி கொண்டிருக்கிறதோ அப்படி தெய்வீகமான சக்திகளை அடக்கி கொண்டிருக்கும் அக்ஷரங்களே பீஜாட்சரம்.
என்கிறவை. அப்படி பஞ்ச மகாபூதங்களுக்கு ஒவ்வொன்றும் உண்டு. பிருத்திவிக்கு லம், அப்புக்கு வம், தேயுவுக்கு ரம். தேயு என்கிற தேஜஸ் அக்னிதான். வாயுவுக்கு யம், ஆகாசத்திற்கு ஹம். ரேபம் அக்னி தத்துவம். அக்னி ஒரு வஸ்துவை பஸ்மீகரம் பண்ணுகிற மாதிரி ரேபம் பாபத்தை பொசுக்கிவிடும். தாரக நாமம் என்று கொண்டாடப்படுகிற ராமநாமா அந்த ரேபத்தில்தான் ஆரம்பிக்கிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவாச்சரணம்.